வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். உலக கால்பந்து விளையாட்டுக்காரர் டியோகோ மரடோனா நினைவு நாளை முன்னிட்டு நட்புறவு கால்பந்து போட்டியில் புரோஸ்டர் எஃப்சி வெற்றி. உலக கால்பந்து துறையில் இன்னும் நாம் அனைவரும் சிறந்த விளையாட்டாளர் டியோகோ மரடோனாவை மறக்க முடியாது. அவரை போல சீக்கவும் நம் மனதில் இடம் பிடித்தார். இவர்கள் இருவரையும் நினைவு கூறும் வகையில் மலேசியா சீக்கோ மரடோனா சங்கம் பல நட்புறவு போட்டிகளை நடத்தி வருகிறது. அச்சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று ஒய்எம்சிஏ திடலில் மரடோனா நினைவு நாளான நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியை முன்னிட்டு நட்புறவு கால்பந்து போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் அனைவரும் திறமையாக விளையாடினர். பின்னர் ஒரு கோல் அடித்து புரோஸ்டர் எஃப்சி வெற்றி வாகை சூடினர். வேத்திரன் கால்பந்து விளையாட்டாளர்களுக்கு வாய்ப்பளிப்பும் பொருட்டு சீக்கோ மரடோனா கால்பந்து அணி என்றுமே போட்டிகளை நடத்தும்.
வணக்கம், என் பேர் சிவசண்முகம். ஓகே, இந்த ஜிக்கோ மரடோனா எஃப்சி மலேசியா அதில் வந்து இன்சார்ஜாக இருக்கேன். நானும் ஜெகநாதனும். அதே நேரத்தில் வந்து இங்கே நிறைய பிளேயருங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க நிறையா பேர் சேர்ந்து. அதே நேரத்தில் வந்து இந்த ஒரு சின்ன ஃப்ரெண்ட்லி கேம் வைக்கிறோம். அது என்னென்னா மரடோனா நினைவு நாள், அதை வச்சு நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லி கேம் வச்சுருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுலாம் வந்து கேரளாலேருந்து வந்திருக்காங்க. இவர் பேர் செல்லா.
வணக்கம். ஜிக்கோ மரடோனா அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளப் வந்து கொஞ்சம் ஆறு வருஷமாக இந்த கிளப் வந்து முதல்ல சிங்க சுங்கேஷ் போர்டில் தொடங்குனுச்சு. இது வரைக்கும் ஆறு வருஷம் நாங்கள் வந்து கேரளேருந்து வந்து இப்போது பேரா மாநிலத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் ஜோஹர்லேருந்து வராங்க, பிணை இன்னும் நிறைய பேர் வரல. இப்போ ஆதரவு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. மேலும் மேலும் இந்த கிளப் வந்து சிறப்பாக இருக்கணும்னு நம்ம வந்து கேரள சார்பாக ஈப்போவில் வந்து நம்ம பேரா குழுவை நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு லேஜனோட கிளப்பு இவ்வளோ நல்லா சிறப்பாக இத்தனை வருஷமாக நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. மேலும் மேலும் இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்ம நிர்வாகத்தை கேட்டுக்கிறோம்.
ஓகே, என் பேர் அப்ளானெடு ஜிக்கோ மரடோனா. இந்த டீமோட இன்சார்ஜ் வந்து மிஸ்டர் சிவா அவங்க, அப்புறம் மிஸ்டர் ஜெகநாதன், அப்புறம் அன்பழகன் சார். நம்மளோட டீம் பிரசிடென்ட் வந்து மிஸ்டர் வேலநாதன் அவர், அப்புறம் மிஸ்டர் ஸ்ரீ சங்கர் சார். இந்த டீமுக்கு இந்த கேமுக்கு வந்து இன்றைக்கி வந்து சப்போர்ட் பண்ணது வந்து நம்ம எவிகன் லாஜிஸ்டிக் மலேசியா சென்ட்ரம்பேட் மிஸ்டர் முருகன் சார், வாரிசான் Maju global mister Sri Shankar sir, vice president மீஃபா அவங்க, அப்புறம் team manager mister Kumaravel, Previna enterprise Sungai sport mister Manu அண்ணன், அப்புறம் நம்மளோட இன்னொரு ஸ்பான்சர் வந்து மிஸ்டர் சுரேஷ் தவனேஷ் பாலோ என்டர்பிரைஸ் ஜோர் அவரும்.
தொடர்ந்து பேசிய புரோஸ்டார் எஃப்சியின் ஆலோசகர் டாக்டர் விஸ்வநாதன் போட்டியை நடத்திய சீகோ அணியினருக்கு நன்றி கூறினார். இதனிடையே சிக்கோ மரடோனா அணியை சேர்ந்த சிக்கோ அபலநடை போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறினார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.